MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் அதிமுக தேமுதிக எனக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் ஒரு மேடையில பேசியிருந்தார். அதிமுக தேமுதிகவோடு எப்படி சீமான் வாக்கு கேட்கலாம், கூட்டணியே இல்லை என்று சொன்ன சீமான் அவர்களுக்கு எதுக்கு அதிமுக தேமுதிக வாக்களிக்க வேண்டும் என்று பல விமர்சனங்கள் இருந்திருக்கிறது. அதிமுக தேமுதிகவுடைய வாக்குகள் இந்த முறை எந்த கட்சிக்கு விழப்போகிறது? அண்ணன் சீமான் அவருடைய இந்த தேர்தல் பிரச்சாரம் தாக்கத்தை ஏற்படுத்துமா? விக்கிரவாண்டியுடைய களச்சூழல் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதா இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
விக்கிரவாண்டியோட சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திமுகவை சேர்ந்த புகழேந்தி அவர்கள் மரணமடைந்தை தொடர்ந்து விக்கிரவாண்டிக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் அறிவிச்சாங்க தேர்தல் ஆணையம். இந்த இடைத்தேர்தலில் ஜனநாயகம் இருக்காது, ஆளும் கட்சி தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி ஒரு அநாகரிகமான அரசியல் செய்வாங்க, மக்களை வாக்குக்கு பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கிடுவாங்க, அதனால இந்த அராஜகத்தை கண்டித்து நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிச்சார். அதே போல அதிமுக கூட்டில் இருந்த தேமுதிகவும் இந்த தேர்தலில் ஜனநாயகம் இருக்காது, மக்களை விலை கொடுத்தா வாங்குவாங்க, அதனால நாங்களும் புறக்கணிக்கிறோம் தேமுதிகவும் புறக்கணிச்சாங்க. அதே போல அதிமுக கூட்டணியில் கூடிய எஸ்டிபியையும் இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில திராவிட முன்னேற்ற கழகம் அன்னியூர் சிவா அப்படிங்கிற வேட்பாளர் அறிவிச்சாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சி அன்புமணி என்ற வேட்பாளர் நிறுத்தப்பட்டாரு. நாம் தமிழர் கட்சி தர்மபுரியில் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்ட மருத்துவர் அபிநயா பொன்னிவளவனை அவருடைய சொந்த ஊர் விக்கிரவாண்டி என்பதனால விக்கிரவாண்டி களத்துல மீண்டும் இறக்கியிருக்காங்க. இதுல நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி தேர்தல் பரப்புரையில பேசும்பொழுது இந்த தொகுதியில அதிமுக போட்டியிடல, அதிமுக போட்டியிடாத சூழ்நிலையில இந்த தொகுதியில் கூடிய அதிமுகவுடைய தொண்டர்கள் உறவுகள் நீங்கள் எனக்கு தான் வாக்களிக்கணும், நீங்கள் திமுகவுக்கு ஒருபோதும் வாக்களிக்க போறது கிடையாது. ஏன்னா அதிமுக தொண்டர்கள் திமுக மேல ஒரு கோபத்தில் இருப்பாங்க. திமுக தான் அதிமுக என்கிற இந்த கட்சியை உடைப்பதற்கும் அழிப்பதற்கும் சொல்ல போனா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு புகார் எழுந்தப்பட்டு அந்த புகாரை ஊழல் புகாராக மாற்றி அந்த ஊழல் வழக்கில் அவங்க சிறைக்கு செல்வதற்கும் சிறையிலிருந்து வெளிவந்து அவங்க மரணம் அடைவதற்கு வரைக்கும் திமுக காரணமா இருந்தது. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை மிக இழிவான வார்த்தைகள்ல, மிக கொச்சையான வார்த்தைகள்ல, அசிங்கமான வார்த்தைகள்ல திமுகவுடைய அத்தனை தலைவர்களும் பேசியிருக்காங்க. இப்போது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சரானாரு? அவர் என்ன எல்லாரும் மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரானாரா? சசிகலாவுடைய காலில் விழுந்தானே முதலமைச்சரானாரு, விட்டா காலுக்குள்ளே போயிருப்பாருன்னு சொல்லி மிக கேவலமாக உதயநிதி ஸ்டாலின் பேசினாரு. ஒருபடி மேல போய் ஸ்டாலின் அவர்கள் வந்து அம்மையார் ஜெயலலிதா குறித்து மிக மோசமான பதிவு செய்ய முடியாத வார்த்தைகள்லாம் பேசியிருக்காரு. ஊழல் ராணி, வாய்தா ராணி அப்படிலாம் பேசியிருந்தாங்க. இது அந்த அதிமுக தொண்டர்கள் மத்தியில அவங்களுடைய மனதுல ஒரு ஆறாத வடுவாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்து இன்னைக்கு பர்பி பழனிசாமி ரொம்ப ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகள்ல ஹேஷ்டேக் போடுறது, எடப்பாடி பழனிசாமி கிண்டல் செய்வது, ஸ்டாலின் நல்ல உறவில் பிறந்தார், எடப்பாடி கள்ள உறவில் பிறந்தார்லாம் ஆராசா பேசியிருந்தார். அதே போல CV Shanmugam குறித்து, ஜெயக்குமார் குறித்து, செல்லூர் ராஜு குறித்து, அதிமுக அத்தனை தலைவர்கள் குறித்தும் திமுகவுடைய பேச்சாளர்களும் தலைவர்களும் திமுக பொறுப்பாளர்களும் கேவலமா பேசி வராங்க. அப்போ அது அந்த அதிமுக தொண்டர்கள் ஒருபோதும் திமுகவை இந்த தேர்தலும் சரி எந்த தேர்தலையும் அவங்க ஆதரிக்க மாட்டாங்க. அவங்க வாக்கு உதயசூரியனுக்கு விழாது. அப்போ அந்த வாக்கு யாருக்கு செலுத்துறது? அப்ப அண்ணன் சீமான் கேட்கிறாரு, நான் ஒருபோதும் எம்ஜிஆர் அவர்களை விட்டு கொடுத்ததில்லை. பாயும் புலிகளுக்கு அன்றையிலிருந்து 10 கோடி பணத்தை கொடுத்து அவர்கள் நாடு கட்டுவதற்காக உதவியவர் எம்ஜிஆர். அந்த நன்றி கடனுக்காகத்தான் நான் வந்து 2009, 2011, 2014 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸை எதிர்த்து நாம் வேலை செய்யும் பொழுது அதிமுகவுடைய இரட்டை சின்னத்துக்கு வாக்கு செலுத்த சொல்லி நான் வேலை செஞ்சிருக்கிறேன். அப்போ நீங்க அதுபோல இந்த தேர்தலில் நீங்க களத்திலிருந்து விலகிட்டீங்க. இப்ப அதிமுக களத்திலிருந்தா அதிமுக தொண்டர்கள்ட்ட ஓட்டு கேட்க முடியாது, அதனால கேட்டாலும் தப்பு இல்லை. ஆனா அதிமுக களத்திலிருந்து விலகிய பிறகு அதிமுகவுடைய உண்மையான தொண்டர்கள் நீங்கள் இந்த முறை பொது எதிரியா இருக்கக்கூடிய திமுக, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், பொது எதிரியாக இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்துவதற்கு நாம் தமிழர் கட்சியுடைய மைக் சின்னத்துக்கு வாக்களிக்கணும்னு கேட்டிருக்காரு. இதுல என்ன தப்பு இருக்கு? இது உண்மையிலேயே அந்த களத்துல எதிரொலித்திருக்கிறதா, அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கிறதா என்று நாம கள ஆய்வு நிகழ்த்திய பிறகு அதிமுகவுடைய தொண்டர்கள் மத்தியில அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய பேச்சு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று கூட்டம் நடந்துட்டு இருந்துச்சு காணை அப்படிங்கிற ஒரு பேரூராட்சியில. அப்போ மேடைக்கு பின்னாடி போய் அந்த மக்கள்கிட்ட அப்படி பேசும்போது ஒருத்தர் வந்தார், ஒரு இருசக்கர வாகனத்துல அதிமுகவோட கரை வெட்டி கட்டியிருந்தார். வந்து தம்பி நல்லா இருக்கீங்களான்னு கை கொடுத்தாரு. சொல்லுங்க ஐயா அப்படின்னு. நான் அதிமுக கிளை செயலாளர், நாங்க எல்லாருமே முடிவெடுத்துட்டோம், இந்த முறை நாங்கள் செந்தமிழன் சீமானுடைய மைக் சின்னத்துக்கு தான் வாக்களிக்க போறோம், இது ஒட்டுமொத்தமான விக்கிரவாண்டி மக்களுடைய மனநிலை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை பதிஞ்சாரு. அப்ப நான் சீமானவர்கள் முதல் நாள் பேசிய பேச்சு பெரிய அளவுல அதிமுக தொண்டர்கள்ட்ட போய் சேர்ந்திருக்கிறது. நமக்கு எதிரி திமுக. வடிவேலு சொல்றாரு, நீ லவ் பண்ணா நான் லவ் பண்ண மொத்தத்துல குடும்ப நாசமா போனுங்கிற மாதிரி மொத்தத்தில் திமுக வீழ்த்தணும்னு சொல்லி அதிமுக தொண்டர்கள் வந்து அவங்க மனசுக்குள்ள வடு இருக்கிறது. நேரடி அரசியல் களத்தை தாண்டி தங்களுடைய தலைவர்களை ரொம்ப இழிவுபடுத்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களா இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களா இருக்கட்டும், இன்றைக்கு அதிமுகவுடைய அத்தனை முன்னாள் அமைச்சர்களையும் இழிவுபடுத்தி திமுக பேசுவதை அதிமுக தொண்டர்கள் ரசிக்கல, விரும்பல. அதனால இந்த முறை ஒரு மாற்றத்துக்கு வாய்ப்பு நினைச்சாங்க. ஆனா பிஜேபிக்கு ஓட்டு போடலாமா, பிஜேபி தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடலாமா அப்படின்னா பாஜக மீது அதே திமுக மேல என்ன கோபம் இருக்கோ அது பாஜக மேல இருக்கு. பாஜக இந்த அதிமுகங்கிற கட்சி ரெண்டாக உடைவதற்கும் இன்னைக்கு அதிமுக ஒற்றுமை இல்லாமல் போய் கிடப்பதற்கும், ஓபிஎஸ் உள்ள கூட்டு போய், டிடிவி உள்ள கூட்டு போய், சசிகலா அவர்களை தூக்கி ஜெயிலில் போட்டு பல குளறுபடிகளை ஏற்படுத்தி அதிமுகவை அந்தல சந்தலையாக உடைப்பதற்கான எல்லா வேலையும் பாஜக மேல இருந்து பார்த்தது, பார்க்கிறது, பார்க்கும். அது பாஜக மேல, திமுக மேல இருக்கிற அதே கோபம் அதிமுக தொண்டர்களுக்கு பாஜக மேல இருக்குது. அப்ப அந்த பாஜக தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒருபோதும் நாங்க ஓட்டு போட முடியாது, ஓட்டு போடவும் கூடாது என்ற மனநிலையில நாம நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சா என்ன, நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை விக்கிரவாண்டில ஓட்டு போட்டா என்னங்கிற மனநிலை அந்த அதிமுக தொண்டர்கள் மத்தியில மாறி இருக்கிறது. அண்ணன் சீமானுடைய அந்த பேச்சை நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிமார்கள் கொண்டு போய் சேர்த்தாங்களோ இல்லையோ, ஊடகங்கள் கொண்டு போய் சேர்த்து இல்லையோ, திமுக அண்ணன் சீமானுக்கு மறைமுகமாக இந்த தேர்தலில் ஒரு வேலையை பார்த்து விட்டுருக்கு. இவங்களே கட் பண்ணி எதுக்கு அதிமுக ஓட்டு கேட்கிறாரு, எதுக்கு தேமுதிக ஓட்டு கேட்கிறாரு அப்படின்னு பரப்புனதுல அதிமுக தொண்டர்கள்ட்ட போய் அந்த செய்தி சேர்ந்ததுனால இப்ப அதிமுக தொண்டர்கள் ஏன் நம்ம சீமானுக்கு ஓட்டு போடக்கூடாது இந்த முறை, அவர் சொல்றது சரிதானே, பொது எதிரி திமுக வீழ்த்தணும், எப்படி இந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சதுனால திமுக ஒன்றும் கூட்டிட போறது இல்லை, ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ கிடைச்சா அதிமுக எப்படி எதிர்கட்சியாக இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறதோ அதே போல நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்தில் ஒரு எதிர்கட்சியாக போய் போராடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு எதிர்கட்சியே இல்லாத ஒரு நிலையை உருவாக்கணும்னு சொல்லி திமுக ஒரு வேலையை பார்க்குது. சட்டமன்ற கூட்டத்தொடர் முழுக்க அதிமுக வரக்கூடாதுன்னு சொல்லி அதிமுக சஸ்பெண்ட் பண்ணுகிறது திமுக. அவை குறிப்பிலிருந்து அதிமுகவுடைய பேச்சை எடுக்க வேண்டும் என்று சபாநாயகர் சொல்றாரு. அதிமுக போனாலே அவங்களை குண்டு கட்டா கொண்டு போய் வெளிநடப்பு செய்ய வைக்கிறாங்க. அதிமுக இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை ஒரு பெரிய சம்பவமாக கொண்டு போய் சட்டசபையில பேசுறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது முதலமைச்சர் ஸ்டாலின் தான். இந்த கள்ளச்சாராயத்தின் பின்னில் இருக்கிற அத்தனை பேரும் திமுகவுடைய பொறுப்பாளர் இருக்காங்க. காவல்துறைக்கு தெரியாம, அதிகாரிகளுக்கு தெரியாம கள்ளச்சாராயம் வித்திருக்க முடியாது என்று ஒரு குற்றச்சாட்டை அதிமுக வைக்கிறது. அதை கேட்பதற்கு கூட ஸ்டாலின் அவர்களோ அதிமுக அமைச்சர் பெருமக்களோ சபாநாயகரோ தயாரா இல்லை. எதிர்கட்சியே இல்லாத நிலையை உருவாக்குன்னு பாக்குறாங்க. அப்ப அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி ஒரு எதிர்கட்சியாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போனா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு அந்த மக்கள் மனதுல அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி. அண்ணன் சீமான் அவர்கள் அதிமுக ஓட்டு கேட்கறத கூட ஒரு லாஜிக் இருக்கு. ஏன்னா 2009, 11, 14 3 தேர்தல்களையும் அதிமுகவுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் வாக்கு கேட்டிருக்காரு. அது காங்கிரஸ்க்கு எதிரான பிரச்சாரமாக இருந்தாலும் ரெட்டலை சின்னத்துல ஓட்டு போடுங்கன்னு அவர் ஓட்டு கேட்டிருக்காரு. அதனால அதிமுக தொண்டர்கள் அண்ணன் சீமானுக்கு ஓட்டு போடுறதுக்கான நன்றி கடன் பட்டிருக்காங்க. பொன்முடி வெக்கமே இல்லாம அதிமுக தொண்டர்கள் திமுக ஓட்டு போடணும்னு சொல்றாரு. திமுக எதுக்கு அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போடணும்? அதிமுக என்கிற கட்சியே திமுக ஒரு ஊழல் கட்சி, கணக்கு கேட்டு அந்த கணக்கை சரியா காட்டாம அதிலிருந்து உடைஞ்சு கொண்டு எம்ஜிஆரை வீழ்த்த பார்த்து தான் அந்த கட்சி துவங்கப்படுது. எம்ஜிஆர் உடல்நிலை சரியில்லாம இருக்கும் பொழுது அவர் குறித்து வதந்தி பரப்பிய திமுகவுக்கு அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போடணுமா? எம்ஜிஆர் இறந்த பிறகு அந்த கட்சியை 2-3 துண்டாக உடைப்பதற்கும் அந்த கட்சியை அழிக்கவும் பார்த்த திமுகவுக்கு அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போடணுமா? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் குறித்து இழிவாக பேசி அவர் மீது வழக்கு போட்டு அவங்க ஜெயிலுக்கு போவது காரணமா இருந்த அந்த திமுகவுக்கு அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போடணுமா? இல்ல இப்ப வரைக்கும் அதிமுகவை இல்லாமாக்கணும் அப்படின்னு போராடி கொண்டிருக்கிற அந்த திமுக மீது அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போடணுமா? எதுக்காக பொன்முடி ஓட்டு கேட்கிறாரு? நாம் தமிழர் ஓட்டு கேட்கறதுல ஒரு லாஜிக் இருக்கு, ஒரு நியாயம் இருக்கு, ஒரு அவங்க களத்துல இருந்து இல்ல அதனால கேட்கறாங்க. திமுக எதுக்கு கேட்கறீங்க? நீ உங்களுக்கு வெக்கம் இல்லையா? உங்களுக்கு சூடு இல்லையா? உங்களுக்கு சொரணை இல்லையா? திமுக தொண்டர்கள் தான் இங்க லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்களே, அந்த தொண்டர்கள் ஓட்டு போட நாங்க ஜெயிச்சிருவோம், எங்களுக்கு வேற யாரும் ஓட்டு போட தேவையில்லை அப்படின்னு சொல்ல வேண்டியதானே பொன்முடி. அப்போ அவங்களுக்கு அதிமுக தொண்டருடைய வாக்கு வரணுங்கிறோம், அதுக்கு அண்ணன் சீமான் தடையா இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி இப்ப அண்ணன் சீமான் மீது அவதூறு பரப்ப தொடங்கி இருக்கிறது இந்த திராவிட ஹைனாக்கள் கூட்டம். நான் வெளிப்படையா கேட்கிறேன், விழுப்புரம் பாரா சட்டமன்ற தொகுதி, அந்த விழுப்புரத்துக்கு உட்பட்ட விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி, இதுல பெரும்பான்மையாக படையாச்சி என்கிற வன்னியர் சமூகம், ஆதி தமிழ்குடி என்கிற பறையர் சமூகம், அப்புறம் முதலியாறு, உடையாறு, அருந்ததி சமூகம், கோனாறு, ரெட்டியாறு, இவங்கெல்லாம் சொற்பமா ஒரு 30,000 இருக்காங்க. ஆனா ரெண்டு தான் பெரும்பான்மை. ஒரு 1,20,000 பேர் படையாச்சி அப்படின்னா 90,000 வாக்கள் வந்து பறையர் வாக்குகள் இருக்கிறது. இந்த ரெண்டு சமூகமும் திமுகவிலையும் இருக்காங்க, அதிமுகவிலையும் இருக்காங்க, பாமகவிலையும் இருக்காங்க, நாம் தமிழிலும் இருக்காங்க. இந்த ரெண்டு சமூகமும் இப்ப அதிமுக களத்துல இல்ல, அதிமுக களத்துல இல்ல. இந்த ரெண்டு சமூகத்தை சார்ந்தவர்கள் திமுக இருக்காங்க இல்லையா? திமுக கூடிய பறையரும் வன்னியரும் ஒட்டுமொத்தமா விக்கிரவாண்டி சட்டமன்றத்தில் கூடிய பறையரும் வன்னியரும் ஏன் திமுகவுக்கு ஓட்டு போடணும்? இந்த கேள்விக்கு திமுக பதில் சொல்லுமா? இதே எந்த விக்கிரவாண்டியில பறையர் சமூகத்துக்கிட்டையும் படையாச்சி சமூகத்துக்கிட்டையும் திமுக வாக்குகிறதோ, நாங்கள் தான் வந்து உங்களுக்கு அப்படி செஞ்சோம், உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தோம், உங்களுக்கு அதை செய்தோம், இதை செய்தோம், உங்கள் சமூக தலைவர்களை நாங்கள் அமைச்சராக்கியிருக்கோம் என்றெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்கறது இல்லையா? இந்த சமூகத்துக்கு தான் இதே 100 கிலோமீட்டர் கூடிய பரந்தூர்ல இந்த ரெண்டு சமூகத்தை சார்ந்த மக்களுடைய விவசாய நிலங்களை திமுக அரசாங்கம் பறிக்கிறது. எந்த படையாச்சி கிட்டையும் எந்த பறையர்கிட்டையும் வெக்கமே இல்லாமல் திமுக ஓட்டு கேட்கிறதோ அந்த படையாச்சி சமூகத்தையும் அந்த பறையர் சமூகத்தையும் அந்த ஏகனாபுரம், அந்த நெல்வாய், அந்த பரந்தூர் உள்ளிட்ட அந்த பகுதிகளிலிருந்து வெளியேற்றுவதற்கு ஒட்டுமொத்தமா என்ன சொல்றாங்க, அந்த 13 கிராமங்களையும் அழிச்சு 5700 ஏக்கர் விவசாய நிலத்தை பறிச்சு அவங்களை அகதிகளாக ஏதிலியாக சொந்த நிலத்தை விட்டு 300-400 வருஷமா வாழ்ந்த நிலத்தை விட்டு வெளியேற்றுவதற்கு துடித்து கொண்டிருக்கிற திமுகவுக்கு எதற்காக படையாச்சியும் பறையரும் ஓட்டு போடணும்? பெரும்பாலும் ரெண்டுமே உழைக்கிற சமூகம், ரெண்டு பேருமே நிலம் இருக்கிறது, ரெண்டு பேருமே உழைக்கிற சமூகம். அந்த உழைக்கிற சமூகத்தை விவசாய நிலத்திலிருந்து வெளியேற்றி, ஏங்க ஏகனாபுரம் கிராமத்திலிருந்து ஆந்திராவுக்கு நாங்க புலம்பெயர்ந்து போறோம், ஆந்திராவுடைய சித்தூர் மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் வந்து மனு கொடுத்து அங்க போய் அகதியா தஞ்சம் அடைறேன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய படையாச்சியும் பறையரும் சொல்றாங்க. விக்கிரவாண்டியில கூடிய அதே சொந்தங்கள் தான், அவங்களும் சொந்தங்கள் தான், பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்குறவங்க தான், உறவு முறைகள் தான். ஏகனாபுரம் உள்ள கிட்டத்தட்ட ஒரு 900 ஏக்கரு, அதுல ஒரு 1300 குடும்பம், பாதிக்கு பாதிக்கு பாதி படையாச்சியும் பறையர் சமூகம் வாழ்றாங்க. ரெண்டு பேரையும் அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்காங்க.
எங்கேயா பிரச்சனை வந்தா அங்க சண்டை வர போறது இல்லை, எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது இல்ல. ஆனா படையாச்சிக்கும் பறையருக்கும் சண்டை போடவே இங்க காட்டுறாங்க. ஆனா அந்த கிராமத்துல ஒத்துமையா நின்று போராடி கொண்டிருக்காங்க. ரெண்டு பேருமான வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுகிறது, ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் பாதிக்கப்படுகிறது. அப்படி அந்த ரெண்டு சமூகத்துடைய வாழ்க்கையை நாசமாகிற திமுகவுக்கு உண்மையான உணர்வுள்ள படையாச்சியும் பறையரும் வாக்களிப்பாங்களா? அப்ப அந்த இடத்துல அந்த பரந்தூருக்காக, அந்த ஏகனாபுரம் மக்களுக்காக, அந்த நெல்வாய் மக்களுக்காக போராடுகிற ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். இது நான் சொல்லல, பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழுவை சார்ந்த மரியாதைக்குரிய அண்ணன் சுப்பிரமணியன் பதிவு பண்ணார். எங்களுக்காக அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நிற்கிற ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான், நாம் தமிழர் கட்சியும் தான். சமீபத்தில் கூட அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துட்டு போயிட்டு வந்தாங்க. அப்ப அண்ணன் சீமான் சொல்லியிருந்தாரு, நீங்க ஆந்திராக்குளம் போகாதீங்க, எவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுங்க, நான் உங்க கூட நிற்கிறேன், நான் இருக்கிற வரை, என் கட்சி இருக்கிற வரை அந்த இடத்துல விமான நிலையம் கட்ட முடியாது என்ற வாக்குறுதியை அண்ணன் சீமான் கொடுத்தாரு. சொந்தமா பிளைட் இல்ல, எதுக்காக ஏர்போர்ட்டு? ஏற்கனவே சென்னையில மிகப்பெரிய வானூர்தி நிலையம் இருக்கிற பொழுது இன்னொரு வானூர்தி நிலையம் எதுக்காக என்ற பல்வேறு கேள்விகளை இந்த பிரச்சாரத்தையும் அண்ணன் சீமான் எடுத்து வச்சிருக்காரு. இது பரந்தூர் பிரச்சனையை எதுக்கு விக்கிரவாண்டியில பேசணும் கிடையாது. நாளை இன்னைக்கு பரந்தூர் நடந்தது, நாளைக்கு விக்கிரவாண்டிக்கு நடக்கும். செய்யாறுல யாரு பாதிக்கப்பட்டிருக்கா? அதே பறையரும் அதே படையாச்சியும். மேல்பாதி கிராமத்தை யார் பாதிக்கப்பட்டிருக்கா? அதே படையாச்சியும் அதே பறையரையும். தமிழ்நாடு முழுக்க இந்த வட மாவட்டங்கள்ல திமுக கொண்டு வந்த நாசக்கார திட்டங்களால, கல்குவாரியால, ஆத்துமணல் கொள்ளையால, இந்த சிப்காட்டுக்கு இடம் எடுப்பதனால, இந்த பரந்தூருக்கு இடம் எடுப்பதனால பாதிக்கப்பட்டிருப்பது அதே படையாச்சியும் அதே பறையரும் தான். காலம் காலமாக இந்த திராவிட கட்சிகளால் பாதிக்கப்பட்ட இந்த படையாச்சியும் பறையரும் இந்த முறை திமுக ஓட்டு போடக்கூடாது என்பதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய முக்கியமான தேர்தல் பிரச்சாரம். அது அந்த மக்கள்கிட்ட மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இப்ப அந்த தாக்கத்தை ஏற்படுத்தாம தடுப்பதற்காக குறைந்தபட்சம் 20 கோடி ரூபாய் இது வரைக்கும் உள்ள இறங்கிக்குன்னு சொல்றாங்க. விழுப்புரத்துல அறிவாலயம் இருக்கான், அந்த அறிவாலயத்துக்குள்ள வச்செல்லாம் டிஸ்ட்ரிபியூட் நடக்குதான். தேர்தல் ஆணையத்தை நான் இது வரைக்கும் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி முழுக்க பார்க்கவே முடியல. அதே மாதிரி ரெஸ்ட் எடுக்க பாண்டிச்சேரி எதுவும் போயிட்டாங்களான்னு தெரியல. அந்த ஏரியா பக்கமே இல்லாத பக்கத்துல பார்டர் இருக்கனால கடந்து போயிட்டாங்க போல இருக்கு, எந்த பக்கம் பார்க்க முடியல. ஆனா சட்டமன்ற தேர்தலுக்கு நாடாளுமன்றத்துக்கு வளர்ச்சி வளர்ச்சி பிடிக்கிற தேர்தல் ஆணையம் இந்த பகுதியில் இல்லை. முழுக்க முழுக்க தமிழ்நாடு முழுமைக்குரிய அமைச்சர் பெருமக்கள் உள்ள வந்து இறங்கியாச்சு. போதாத குடிக்கு பொன்முடி, ஏவாவேலு, KN Nehru, மூத்த அமைச்சர்கள் வந்து முகாமிட்டாங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கிற ஆட்களை ஒன்றிய செயலாளர்கள் பொறுப்பாளர் எல்லாரும் 20 நாளைக்கு முன்னாடியே உள்ள வந்து இறங்கிட்டாங்க. இவ்வளவு பெரிய படையை கூட்டு வந்துதான் மக்களுடைய மண்டையை கழுவி ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபாய் வரைக்கும் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல கொடுக்கப்படுகிறது. ஆனா ஈரோட்டுல கொடுத்தது வெளியே தெரிஞ்சது, இங்க கொடுக்கறது வெளியே தெரியக்கூடாது என்று ஊடகங்களுக்கு வாயில பிளாஸ்டிக் போடுற மாதிரி பெரிய அமௌண்ட்டை வச்சு அடிச்சிருக்கிறது திமுக. அதனால எந்த ஊடகமும் இந்த செய்தியை காட்டுறதில்ல. ஆனா விக்கிரவாண்டி முழுக்க பணப்பட்டுவாடா நடந்து கொண்டிருக்கிறது. பணத்தை கொடுத்துத்தான் திமுக வாக்கை பறிக்க முடியுமே ஒழிய மக்கள் மனமால் இது நல்லா ஆட்சிங்க, ஸ்டாலின் நல்லா பண்றாருங்க, அவர் நல்லா பண்ணுவாரு, நல்லா பண்றாருங்க அப்படின்லாம் மக்கள் ஓட்டு போட போறது இல்லை. ஆனால் அண்ணன் சீமானுடைய இந்த தேர்தல் பிரச்சாரம் என்பது மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி நாம் தமிழர் கட்சி இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் உண்மையிலே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போது என்பதனாலதான் திமுகவுடைய உடன்பிறப்புகளும் திமுகவுடைய தொண்டர்களும் கொதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப தேமுதிக தொண்டர்கள் வந்து எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க? தேமுதிக தொண்டர்கள் எப்படி ஓட்டு கேட்கலன்றாங்க? அப்ப தேமுதிக தொண்டர்கள் திமுக ஓட்டு போடுவாங்களா? தேமுதிக கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே கருணாநிதி எதிர்த்து தான், திமுகவை எதிர்த்து தான். திமுகவுடைய ஊழலை, குடும்ப ஆட்சியை, திமுகவுடைய இந்த ஜமீன்தார் மாதிரி இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுக்கூடிய குத்தகைகளை எதிர்த்து தான் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு. கடைசி வரைக்கும் திமுகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாரு. அவர் சாகும் வரைக்கும் திமுகவோட கூட்டணி வைக்கல. அவரு அதிமுக கூட கூட்டணி வச்சாரு, பாஜக கூட போனார். ஆனா திமுக கூட கடைசி வரைக்கும் நிக்கல. அந்த நிலைப்பாட்டை திமுகங்கிறத பொது எதிரியை வீழ்த்த இன்னைக்கு விஜயகாந்த் அவர் களத்துல இல்ல. விஜயகாந்துடைய மகன் விஜய பிரபாகரனுடைய அந்த தோல்விக்கு வந்து திமுக தான் காரணம். 4000 ஓட்டு வித்தியாசத்துல அவர் வம்படியா தோக்கடிச்சிருச்சு, அதுக்கு பின்னாடி சதி இருக்கிறது என்று பிரேமலதா அவர்களும் குற்றச்சாட்டு வச்சாரு. அதை நான் அப்படியே ஏற்கிறேன். தம்பி விஜய பிரபாகரன் வென்றுப்பார் நினைச்சேன், வென்றுவார் நினைச்சேன். ஆனா அவரை தோல்வியடைய வச்சுட்டாங்க, அவரை வந்து திட்டமிட்டு வீழ்த்திட்டாங்க என்ற வார்த்தையை நான் சீமான் அவர்கள் அன்னைக்கும் பதிவு பண்ணாரு, இன்னைக்கும் பதிவு பண்ணிருக்காரு. தேமுதிகவுடைய உண்மையான தொண்டர்கள் ஒருபோதும் திமுக ஓட்டு போட மாட்டாங்க. அதே போல அதிமுக களத்துல இல்ல, அப்போ அதிமுக கூட்டம் இருந்து அவங்க தனிச்சு நிக்கிறாங்க. அவங்களுடைய வாக்கும் நாம் தமிழர் கட்சி தான் வரணும் என்று ஒரு தேர்தல் வியூகம் அமைத்து ஒரு வாக்கு கேட்பதில் எந்த தவறும் கிடையாது. அது களத்துல பெரிய அளவுல எதிரொலிச்சதுனாலதான் திமுக உடன்பிறப்புகளுக்கு 9 ஓட்டையையும் வைக்க போற வச்சு கொடுத்துற மாதிரி இருக்கு. பணம் அப்படிங்கிற ஒண்ணு மட்டும் திமுக இல்லை அப்படின்னா இந்த தேர்தலை திமுக எதிர்கொள்ளவே முடியாது. இப்ப பணம் கொடுக்கலன்னா தஞ்சாவூர்ல இருந்து வந்து வேலை செய்வாங்களா? கரூர்ல இருந்து வந்து வேலை செய்வாங்களா? திருச்சியில இருந்து வந்து வேலை செய்வாங்களா? பணம் கொடுக்க போய் வேலை செய்யறாங்க. பணம் அவங்ககிட்ட மக்களுக்கு தர போய் மக்களும் அந்த கூட்டத்துக்கு போய் நிக்கிறாங்க. பணம்ங்கிற ஒண்ணு இல்லைன்னா திமுகவை இங்க நாய் கூட சீண்டாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா ஒரு கட்சியின் தலைவர் இந்த இடத்துல பேசாருன்னு மாலை 3 மணிக்கு அறிவிச்சா 6 மணிக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுறாங்கன்னா அது அண்ணன் சீமானுடைய பேச்சுக்கு மட்டும்தான் கூடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு திமுகவோ அந்த கூட்டணி கட்சிகளோ எங்கேயுமே ஓட்டு கேட்டு நான் பார்க்கல, எங்கேயுமே மேடை போட்டு பார்க்கல, எங்கேயுமே மக்கள்கிட்ட பேசி பார்க்கல. என்ன பேசுவாங்க? 3 ஆண்டுகள் ஆட்சியில் நாங்கள் செஞ்ச சாதனைகள் பேசுவாங்களா? என்ன இந்த மகளிருக்கு 1000 ரூபா கொடுத்தது, அப்புறம் வந்து இந்த மாணவர்களுக்கு 1000 ரூபா கொடுத்தது, இப்போ தாய் மாணவர்கள் 1000 ரூபா கொடுக்குறது, அப்புறம் இந்த காலை உணவு, இந்த தவிர்த்துட்டு வேற எதையும் அவங்களால கேட்க முடியாது. இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபா. ஆனா அங்க தமிழ்நாட்டில் 38 லட்சம் இளம் விதவைகள் உருவாயிருக்காங்க இந்த டாஸ்மாக் மூலியமாக. இந்தியாவிலே அதிக இளம் விதவைகள் இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது. தாலிக்கு தங்கம் தாலி இருக்க டாஸ்மாக்ங்கிற மாதிரி பெண்களுக்கு 1000 ரூபாய், அவங்க பெண்களுடைய தாலி அறுக்க இங்க டாஸ்மாக் என்று இன்றைக்கு மாறி இருக்கிறது. அன்னைக்கு பாட்டு பாடின கோவன்கள்லாம் இன்னைக்கு மறைஞ்சு போயிட்டாங்க. ஆனால் அது தமிழ்நாட்டில் பெரிய அளவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்திற்கு பிறகு இந்த டாஸ்மாக்கை இழுத்து மூட வேண்டும் என்கிற முழக்கம் பெண்கள் மத்தியில எதிரொலிச்சுக்கிறது. திமுக நல்லது சொல்லியோ நாங்க செஞ்ச நல்லதையெல்லாம் சொல்லியோ ஓட்டு கேட்க முடியாது. ஏன்னா எந்த நல்லதும் செய்யல. சொன்ன வாக்குறுதிகளை நாங்க 100 நிறைவேற்றிட்டோம் நாங்க. ஆனா 5 கூட அவங்களால சொல்ல முடியாது. அது இந்த தேர்தல் பிரச்சாரத்துல பேச முடியாது என்பதனால பேசாமலேயே வாயை மூடதுக்கு, மக்களை வந்து மௌனிக்க வைப்பதற்கு பணத்தை அடிக்கிறாங்க, குக்கர் அடிக்கிறாங்க, கொலுசு அடிக்கிறாங்க, லட்டுக்குள்ள மூக்குத்தி கொடுக்குறாங்க, குடத்தை கொடுக்குறாங்க, டிபன் பாக்ஸ் கொடுக்குறாங்க. இப்படி பரிசு பொருட்களை கொடுத்து தான் வாக்கை பறிக்க முயற்சி பண்றாங்க. அதை முறியடிக்க நாம் தமிழர் கட்சி தங்களுடைய பரப்புரையை தீவிரப்படுத்தியிருக்கிறது. உண்மையிலே இந்த களம் ரொம்ப சூடா இருக்கிறது. ஒரு ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலை வெல்லும் அப்படிங்கிற நிலையை உடைக்க நாம் தமிழர் கட்சி போராடி கொண்டிருக்கிறது. உண்மையான ஜனநாயகவாதிகள், திமுகவை எதிர்ப்பவர்கள், திமுக ஆட்சியினால அயோக்கியத்தனங்களை, அநீதிகளை, அக்கிரமங்களை, மக்களுக்கு அதிருப்திகளை எதிர்ப்பவர்கள் நாம் தமிழர் கட்சியோடு கரம் கோர்க்க வேண்டும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.